இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். Hidden Gems, மறைந்துள்ள முத்துக்கள், இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த பிள்ளையை எனக்காக வளர்த்திடு. பிள்ளைகள் தேவனால் வரும் சுதந்திரம். உங்களுக்கு தெரியுமா, மோசைய தண்ணியிலிருந்து பார்வோனின் குமாரத்தி எடுத்த போது அவளுடைய தமக்கையும் மோசையோட அம்மாவையும் கூப்பிட்டு இந்த குழந்தைய கொடுத்து இதை எனக்காக வளர்த்திடுன்னு சொல்றாரு. சிமிலரா தான் அது அப்படியே நம்ம கடவுளோடு இணைத்து பார்ப்போம். இன்றைக்கு கடவுள் நம்ம கிட்ட அதே தான் கேட்கிறார். நம்மளுக்கு கொடுத்திருக்க ஒவ்வொரு பிள்ளைகளும் தேவனால் கொடுக்கப்பட்டுள்ள சுதந்திரம். சுதந்திரம்னா சொத்து. நம்மளுடைய வாழ்க்கையே அவங்க தான், நம்மளுடைய லட்சியம் அவங்க தான். அப்படி ஒரு பரிசு அவர் கொடுக்கிறாரு. அந்த பிள்ளைய அவருக்காக வளர்த்து கொடுக்கும்படியாய் நம்ம கிட்ட கொடுக்கிறார். எவ்வளோ ஒரு பெரிய பொறுப்பு கொடுத்திருக்கிறார்ல. சரி, இது சிக்னிபிகன்ஸா பார்க்கும்போது நான் ஒரு கேரக்டர் இன்னைக்கு எடுக்கிறேன், தாவீது ராஜா. தாவீது ராஜானாவே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? அவர் எழுதின அநேகம் ஆயிரம் அநேக சங்கீதங்கள். எவ்வளவு நம்ம சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லி கொடுப்போம்ல, சண்டே ஸ்கூல்ல எவ்வளவு கத்து கொடுக்குறாங்க. ஆமா, அந்த தாவீது ராஜா கடவுளுடைய இருதயத்துக்கு ஏற்றவர் என்று கூட பெயர் பெற்றவராய் இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு தாவீதுடைய பிள்ளையில, தாவீது அரசனுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது, அவருடைய பிள்ளைகள்னு எடுக்கும் பொழுது அவருடைய குடும்ப வாழ்க்கையில எல்லாமே ஃபெயிலியர். எல்லாமே ஃபெயிலியர் என்பது பிள்ளைகளுடைய வளர்ப்பு ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி. ஏன் இதை சொல்றேன்னு தெரியுமா? அவருக்கு 19 பிள்ளைகள். அதுல ஒரு சில பிள்ளைகளை எக்ஸாம்பிளா சொல்றேன். எந்த பிள்ளைகளுமே நம்ம உதாரணமா எடுத்துக்கொள்ளும்படியா இல்லை. ஒரு அம்மோன், அம்மோன்றது யாருன்னு சொன்னா தாவீதோடைய ஒரு மகன். இன்னொரு இடத்துல அப்சலோம், அப்சலோமுடைய தமக்கை தங்கை தாமார். இவங்க 3 பிள்ளைகளை வச்சு பார்ப்போம். இந்த அம்மோனுக்கு தன் அவளுடைய ஸ்டெப் சிஸ்டர், ஹாஃப் சிஸ்டர் பார்க்கும்போது ஒரு வெறி, ஒரு காம இச்சை. அது என்ன பண்றாரு, எப்படியாவது அவளை அடையணும்னு சொல்லிட்டு இச்சைய பார்க்க, சொந்த சகோதரி. ஆனா அந்த காலத்துல ஹாஃப் சிஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. இந்த ஹாஃப் சிஸ்டர் எப்படியாவது அடையணும்னு ஆசைப்படுறான். அதுக்கு ஒரு வேஷமும் போடுறான். போட்டு என்ன பண்றாரு அவர் வந்து தன்னுடைய அப்பனை பார்த்து, எனக்கு ரொம்ப உடம்புக்கு முடியல, தாமாரை என்கிட்ட அனுப்புங்க, அவ கையால எனக்கு அப்பம் சுட்டு கொடுத்தா சரியாயிடும். ராஜா என்ன பண்றாரு, நீ போய் உன் பிரதருக்கு சுட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறாரு. அவசியம் இருக்குதா? ராஜா அரண்மனையில இருக்கிறவனுக்கு எத்தனையோ பணிவிடைக்காரர்கள் இருக்கும்போது எதுக்கு அவ கையால சுட்டு கொடுத்தா எப்படி சுகமா, ஏதாவது ஒரு கொஸ்டின் அது எழும்பி இருக்கணும்ல. தகப்பனானவனுக்கு எழும்பல. லாஸ்ட்ல என்ன பண்றாரு, அத ஒரு காரணமா வச்சு அந்த அம்மோன் என்ன பண்றாரு, தன் சொந்த சகோதரியை கற்பழிக்கிறான். தங்கச்சி கதறா, நான் எங்க போவேன். அதாயிட்ட பிறகு தன் தங்க அந்த பொண்ணு வேண்டவே வேண்டான்னு ஒதுக்கிடுறான். இதன் நிமித்தம் இந்த நியூஸ் என்ன பண்ணுது, ராஜாவுடைய காது, தாவீது ராஜா காதுக்கு போகும்பொழுது அவனை என் முகத்தையே பார்க்க வேண்டாம்னு சொல்லு.
அப்படின்னு சொல்றாரு. முடிஞ்சு போயிடுச்சா? கூப்பிட்டு இருக்கணும்ல, விசாரணை பண்ணியிருக்கணும்ல, தன்னை அசிங்கப்பட்ட அந்த பொண்ணுக்கு வேண்டிய காரியத்தை ஈடு பண்ணியிருக்கணும்ல. இதெல்லாம் ஒரு பெரிய ஆப்சன்ஸ். ராஜா செய்ய தவறின காரியம் என்ன பண்றான்? தாமாருடைய அண்ணன் அப்சலோம் என்ன பண்றாரு? அதற்கு பழி வாங்குறதுக்கு விருந்து வைக்கிற மாதிரி விருந்து வச்சு தன் தகப்பனிடத்திலேயே உத்தரவு வாங்கி அம்மோனை கூட்டிட்டு போய் கொலை செய்கிறார். இந்த ரிவெஞ்ச் என்ன ஆகுது? அடுத்த பிள்ளை கொலை காரணமான இப்படியே சீக்வன்சஸ். அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை இருக்க சீர்கேடான வாழ்க்கைகள். காரணம் என்ன? ஆமா, தாவீது ராஜா கடவுள் பக்தி தன்னிடத்துல அந்த கடவுள் பக்தியை சரியான விதத்தை தன் பிள்ளைக்கு என்ன பண்ணல, பாஸ் ஆன் பண்ணல. அந்த பிள்ளைகளுக்கு எது தேவையோ அதை கொடுக்கல. தன் பிள்ளைகளுக்கு என்ன விதத்தெல்லாம் தன்னுடைய நேரத்தை செலவழித்து இருக்கணுமோ அதெல்லாம் அவர் செலவழிக்கல. எல்லாத்துக்கும் மேல கடவுள் இடத்துல அந்த பிள்ளைகளை அர்ப்பணித்து வளர்த்திருந்தா இந்த காரியங்கள் நடந்திருக்க முடியாது. So utter failure in bringing up his children. இதை நான் தாவீது ராஜாவை குறை சொல்லலைங்க. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையும் அப்படியே தான் இருக்குது. இன்னைக்கு அநேக பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகள் வளர்க்கறதுல என்ன பண்றாங்க, பின்வாங்கி போறாங்க. இது எனக்கு ஒரு பாரமாவே தோணினால்தான் இன்னைக்கு இதை உங்க எல்லாரோடையும் நான் பகிர்ந்து கொள்ளணும். ஃபியூ டிப்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். தாவீது ராஜா போல கர்த்தர் என்ன பண்ண நமக்கும் பிள்ளைகளாகிய சுதந்திரங்களை கொடுக்கிறார். நாமளும் ஊழியங்கள் செய்கிறோம், நாமளும் எத்தனையோ விதத்துல நல்ல பிள்ளைகளா இருக்கிறோம், என்னென்னவோ நம்மளுடைய மனக்கோட்டைகள் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா நம்ம பிள்ளைகளை பார்க்குமோமானால் அவர் என்ன சொல்லிக்கிறார், இது தேவனுடைய சுதந்திரம், இந்த குழந்தை நீ எனக்காக வளர்த்து கொடு. இன்னைக்கு யார் யார் குடும்பத்துல பிள்ளைங்க வச்சிருக்கீங்களோ எல்லாம் யோசிக்குங்க, அந்த பிள்ளைகள் வந்து கடவுள் உங்களுக்கு கட்டளை கொடுத்திருக்காரு, எனக்காக வளர்த்து கொடு. அப்ப எப்படிங்க வளர்க்கலாம்? இதெல்லாம் ஒரு தாவீது ராஜா பிள்ளைகள் இப்படி வளர்ந்து தாவீது ராஜா ஃபெயிலியரா அப்படின்னு கேட்டா இன்னைக்கு நம்மளையும் பார்த்தா அதே தான் கேட்பான், நம்மளும் ஃபெயிலியர் தான். எப்படின்னு சொல்லிட்டா செய்ய வேண்டிய காரியங்களை தவறி போகிறோம். 4 காரியங்கள் சொல்றேன். முதலாவது, தேவனுடைய பயத்தை சிறு வயசுல இருந்து உங்க பிள்ளைகளுடைய மனசுல நாங்க ஊற்றிக்கிட்டே இருக்கணும். சங்கீதம் எழுதின ராஜா அந்த சங்கீதங்களையெல்லாம் தன் பிள்ளைக்கு போதித்து இருக்கணும். இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரட்சிப்பை அறிந்த நீங்க உங்க பிள்ளைகளுக்கு அந்த போதிச்சுக்கிட்டே இருக்கணும். நற்காரியங்களை, வேதத்தின் அடிப்படையில் இருக்க அனைத்து நற்காரியங்களும் உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்க போதிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? நீங்க முன்மாதிரியா கர்த்தருடைய வழியில நடக்கிறவர்களாய், கர்த்தருக்கு முன்பாக முன்மாதிரியா இருக்கிறவங்களா, நீங்க வேதம் வாசிக்கிறவங்களா, நீங்க ஜெபிக்கிறவங்களா இருக்கணும். நீங்களோடு நின்னுடாம அது அப்படியே என்ன பண்ணணும், அந்த பேட்டனை ரிலே நம்ம விளையாட பாஸ் ஆன் பண்ணணும்னா பாஸ் ஆன் பண்ணணும். இதுக்குதான் கர்த்தர் உங்களை அழைக்கிறார். ரெண்டாவது என்னன்னா, நம்ம பிள்ளைகளுக்கு வேண்டியது எல்லாம் வாங்கி கொடுத்துடக்கூடாது. நம்ம பிள்ளைகளுக்கு எது தேவையோ அதை மட்டும் செய்யுங்க.
அவங்க கேட்கறதெல்லாம் செய்யுங்க. What they need you give, what they want you need not give. கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்றேன். ஒரு கடைக்கு போறீங்க, your child needs a pencil, pencil வாங்கி கொடுக்குறீங்க. ஆனா அந்த பிள்ளை அதை பார்த்துட்டு அங்க ஒரு ராக்கெட் பென்சில் இருக்கு, எனக்கு அந்த ராக்கெட் பென்சில் வாங்கி தாங்க அப்படின்னு கேட்ட உடனே நீங்க ராக்கெட் பென்சிலை வாங்கி கொடுக்க வேண்டாம். ரெண்டும் பாக்குறீங்க, அந்த ராக்கெட் பென்சில் காஸ்ட்லி, அம்மா நீ எழுதணும் இந்த pencil, this pencil writes dark and it's cheaper, this is enough அப்படின்னு சொல்ல தெரியும். What they need you give. அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்க கடக்கணும், கற்றுக்கொள்ளணுமே தவிர அவங்க வேண்டியது அவங்க என்னன்னா கேட்கறாங்களோ வாங்கி கொடுத்து பழக்கவே பழக்காதீங்க. சிறு வயதுல இருந்தே முதலாவது தேவனுடைய காரியத்தில் அவளை கண்டித்து வளர்க்கணும்னு சொன்ன. ரெண்டாவது அவர்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் செய்யுங்க. அவங்களுக்கு என்ன அவங்க கேட்கறதெல்லாம் செய்யாதீங்க. மூணாவது முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன தெரியுமா? உங்க டைம், உங்க நேரத்தை உங்க பிள்ளைகளோட நீங்க செலவழிக்க மறந்து போனீர்களானால் உங்க கூட செலவழிக்க வேண்டிய நேரத்தை பிள்ளைகள் வேற எங்கேயோ செலவழிப்பாங்க. சிறு வயசுல இருந்தே இன்னைக்கு கேட்ஜெட்ஸை கொடுத்துடுறோம், எந்தெந்த விதத்துல டீவியேட் பண்ணி வளர்க்குறோம். அந்த நேரத்தை எல்லாம் நீங்க உங்க நேரத்தை உங்க பிள்ளைகளுக்கு கொடுங்க. சாதாரணமா நாங்க யூத்ல இருக்கும்போது எங்களுக்கு ஃபேமிலி பைபிள் ஸ்டடியில ஃபேமிலியை பத்தி ஒரு அண்ணன் நடத்தினாங்க. அந்த அண்ணன் நடத்தும் போது அதுல என்ன சொன்னாங்க தெரியுமா? உங்க பிள்ளைகளுக்காக ஃபேமிலியை கற்றுவங்க, பிள்ளைகளுக்காக நேரத்தை சேர்த்து வையுங்கள், செலவழிங்கன்னு சொல்லி சேர்த்து வைங்க. எப்படிங்க சேர்த்து வைக்கிறதுனா, ஆமா எங்கேயோ இருக்கிற நான் ஒரு வேலை விஷயமா போறேன், எனக்கு முடிஞ்சிருச்சு, நான் நினைச்ச டைமோட ஒரு 10 நிமிஷம் முன்னா, அந்த 10 நிமிஷம் I will spend time with my child. இந்த நேரத்துக்கு தான் நான் என் பிள்ளையோட இருப்பேன். வீட்டுல இருக்கிறது தான் நான் டிவி பார்க்க நேரத்துல என் பிள்ளைகளோட இருப்பேன். காயை கட் பண்ணிட்டு இருக்கிறேன், நான் அந்த நேரத்துல கூட என் பிள்ளைகளோட நான் பேசிட்டு இருப்பேன். ஏதாவது வேதத்தை சம்பந்தப்பட்ட காரியங்களை ஏதோ ஆராய்ந்து கொண்டு நான் பைபிள் ஸ்டடி எடுத்து ப்ரிப்பேர் பண்ணுங்க. அந்த நேரத்துல கூட என் பிள்ளைகள், என் பிள்ளைகள், என் பிள்ளைகள், என் பிள்ளைகள், அவர்கள் அவர்கள் அவர்கள், உங்கள் நேரத்தை அவர்களோட நீங்க எந்த அளவுக்கு செலவழிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பிள்ளைகள் உங்களோட பாண்டிங்கா இருப்பாங்க, நீங்க சொல்றதை கேட்பாங்க. எல்லாத்துக்கும் மேலாக கர்த்தருடைய சிக்ஷையில வளர்க்கறதுக்கு அது ரொம்ப உபயோகமா இருக்கும். தாவீது ராஜா மிகவும் நல்ல ராஜா தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அவர் செலவழிக்க வேண்டிய நேரம் அநேக was busy with his own schedules. அவனால் என்ன பண்ண முடியும், பிள்ளைகளுக்கு ஷெட்யூல் பண்ண முடியல. இன்னைக்கு நீங்களும் நானும் செய்யற பெரிய தவறு இதுதான். நாம் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை நாம் தவறி போனோமே ஆனால் அவர்களை மீட்டுக்கொள்ள கடைசி நாள் அது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். நீங்க என்ன பண்ண, ஆண்டவரை பத்தி சொல்லிடுவீங்க, எதெல்லாம் எந்தெந்த இடத்துல வாங்கி கொடுக்கணும், எதெல்லாம் டிஸ்கரேஜ் பண்ண, இப்படியெல்லாம் வாழணும்னு சொல்லி தருவீங்க, எல்லா நேரத்துக்கு கொடுப்பீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. ஆனாலும் சில நேரம் நம்ம பிள்ளைகள் தவறி போவார்கள். ஏன் தெரியுமா? நாம் மனுஷர்கள். அதனால முக்கியமா செய்ய வேண்டியது, அதிகாலையில எழுந்த உடனே பல்லு தேய்க்கிறீங்களோ இல்லையோ, காஃபி குடிக்கிறீங்களோ இல்லையோ, எதை செய்றீங்களோ, முதலாவது எழுந்த உடனே உங்க பிள்ளைகளை எடுத்து கர்த்தருடைய கையில அர்ப்பணிச்சிருங்க. அப்பா, today இன்னைக்கு என் பிள்ளைகளை நான் உங்க கையில கொடுத்துட்டேன். இன்னைக்கு ஃபுல்லா என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது, உங்க காம்ரேட்ஸ் எப்படி இருக்க போறாங்க தெரியாது, அவங்க எழுத போறாங்க எப்படி இருக்கா தெரியாது, உங்க கையில கொடுத்துட்டேன், you take care அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், கொடுத்துடணும். அது மட்டும் இல்லைங்க, ராத்திரி தூங்கும்போது அப்பா இன்னைக்கு ஃபுல்லா என் பிள்ளைகளை காப்பாத்துவீங்க, ஏதாவது தவறு செய்திருந்தா அவங்கள மன்னிங்கன்னு சொல்லிட்டு அவங்களையும் மன்னிப்புக்கு கேட்ட கற்றுக் கொடுங்க. ஃபேமிலி ப்ரேயர்னு ஒண்ணு வைங்க. ஃபேமிலி ப்ரேயர்ல உட்காரும் பொழுது காலையிலிருந்து என்னென்ன நடந்துச்சுன்னு நீங்க ஷேர் பண்ணுங்க. அப்படியே பிள்ளைகளை உங்ககிட்ட ஷேர் பண்ண வைங்க. அப்படி ஆண்டவருடைய பாதத்துல பிள்ளைகளை கமிட் பண்ணி வளருங்க. இல்ல ஒரு முக்கியமான இந்த 4 பாயிண்ட்ல ஒரு முக்கியமான காரியம் என்ன தெரியுமா? தாவீது ராஜா பத்தி நான் சொன்னேன்ல, அங்க ராஜா பத்தியே சொல்லிட்டோம். இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சீர்கேடாயிட்டு போன காரியத்துல ஒரு ஆளு மிஸ் ஆனாங்க, மிஸ் ஆயிருக்காங்க. யாருன்னு தெரியுமா? எங்கேயாவது அம்மாவை பத்தி கொடுத்திருக்கா பாத்தீங்களா? Mother. Mothers play great role in children life. ஒவ்வொரு தாயும் மிகவும் முக்கியம் பிள்ளைகள் வளர்ப்பில். தகப்பனும் மிகவும் முக்கியம் பிள்ளைகள் வளர்ப்பில். தகப்பன் தாயை குறை பேசக்கூடாது, தாய் வந்து தகப்பனையும் குறை பேசக்கூடாது. ரெண்டு பேருமா இணைந்து பிள்ளைகளை பிளான் பண்ணி வளர்க்கும் பொழுது நிச்சயம் நான் சொல்றேன், your children will be fruitful children for God. பிள்ளைகள் கனி கொடுக்கும் பிள்ளைகளாய் கர்த்தருக்கென்று எழும்பி பிரகாசிப்பார்கள். சிறு பிராயத்தை இதை வளர்ந்து அடல்ட்ஸை வச்சுக்க பேரண்ட்ஸ்க்கு நான் சொல்லல, சிறு பிள்ளைகளை வைத்திருக்க பெற்றோருக்கு கொடுக்கிறேன். இன்றைக்கு இந்த பிள்ளை உங்க கையில கொடுத்திருக்க பிள்ளையை கர்த்தர் அவருக்கென்று வளர்த்து கொடுக்க சொல்றாரு. வளர்த்து கொடுக்கிற பிள்ளைகள் யாரு? அவருடைய சுதந்திரம். என்ன பண்ணணும்? அவருடைய சிக்ஷையில வளர்க்கணும், பிள்ளைகளோட நேரத்தை செலவழிக்கணும். Your no should be no, encourage பண்ண பழக்கணும். எல்லாத்துக்கும் மேல என்ன சொன்னேன் நானு? ஆமா, ஆண்டவருடைய பாதத்துல பிள்ளைகள் எப்பொழுதுமே என்ன பண்ணணும்? ஒப்பு கொடுக்கணும். மதர்ஸுடைய ஆப்சன்ஸே இல்லாம அப்பா மட்டும் கொண்டு வந்த பிள்ளைகள் உருப்படுறது கஷ்டம். அம்மா மட்டும் கொண்டு வந்துட்டு அப்பா ரோலே எடுக்கலனாலும் கஷ்டம். ரெண்டு பேரும் இணைந்து பிள்ளைகளை வளர்க்கணும். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு தானே தீர்மானங்களை எடுங்க. நாட்கள் கடந்து போக விடாதீங்க. அப்படியே ஜெபிப்போமா? நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவருடைய கைகளிலே ஒப்பு கொடுப்போம். பிதாவே, நீர் எங்களுக்கு அருமையான பிள்ளைகளை சுதந்திரமாய் கொடுத்திருக்கிறீர். இந்த பிள்ளைகளை நாங்கள் உமக்கென்று வளர்க்கும்படியாய் உம்முடைய சிக்ஷையிலே வளர்க்க எங்களுக்கு கற்றுத்தாங்க. அவர்களுக்கு என்ன தேவையோ அவைகளை மாத்திரமே செய்யும்படியாய் அவர்கள் நேர்மை நடத்த எங்களுக்கு கிருபை புரியுங்க சுவாமி. ஆம் தகப்பனே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்க நேரங்களை அதிகமாய் நான் அவர்களோட செலவழிக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். அனுதினமும் எங்கள் பிள்ளைகளை அவங்களுடைய கரத்தில் ஒப்படைக்கிறோம். அவளை ஆசீர்வதியும், அவர்களை ப்ரொடெக்ட் பண்ணுங்க எங்க பிள்ளைகளை. கர்த்தாவே, பெற்றோர்களாகிய நாங்கள் இதை மிகவும் பயபக்தியோடு இந்த அப்ளிகேஷன்ஸை எடுக்க கிருபை பாராட்டும். இயேசுவின் மூலமே ஜெபம் கேளும் தயவுள்ள பிதாவே, ஆமென். நன்றி.